என் கால்களை மான்கால்கள் போலாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்கள் வழுவாதபடி நான் நடக்கிற வழி அகலமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கரம் பிடித்து நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்த நாளில் என் தலையை மூடினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் இடை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு பலத்தை கட்டளையிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.